ஸோ கைஸ், dhanuskodi வந்து அந்த எண்டை முடிச்சுட்டு ஸோ லஞ்சுக்கு நாங்கள் வந்த இடம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தாத்தா மெஸ் ஃப்ரெஷ் ஃபிஷ் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இது ஃபேமஸ்லாம் கிடையாது. நாங்கள் வர வழியில் வந்து இந்த கடையில் தான் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சான். ஸோ அதனால் போயிட்டு லஞ்சு ஃபிஷ்ஷு என்ன ட்ரை பண்ணுறோம். ஸோ என்னென்ன ட்ரை பண்ணுறோம் அப்படின்றத மறக்காமல் பாருங்கள். அண்ட் ஃபுட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் எண்டிங்கில் சொல்கிறேன். போனேன் அதான் அதான்
அந்த மீன் தருவாங்களா?
சொல்லுங்க ரெடி.
காட்டுங்க, என்ன மீன் இருக்கு காட்டுங்க.
இதோ ஓபன் பண்ணி காட்டுங்க. நல்ல ஐடியா இருக்குண்ணே. ஃப்ரிட்ஜு காலியான ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டு
எல்லா மீன் அப்படி தான் வச்சிருக்காங்க. ஐஸ் போட்டு உள்ள வச்சுட்டா ஐஸ் கிடையாது.
கனவா எங்க?
இது நல்லா இருக்கும்.
தேங்காய் பாறை.
இது
இது என்ன தேங்காய் பாறையா அது?
போட சொல்ல.
பாருங்கண்ணா, எந்த மீன் வேணுட்டு.
இது என்ன என்ன ரேட்டுமா அது?
அது முந்நூறுவாண்ணா ஒரு மீன். நூறு, இது மாதிரி நூறுரூபா. ஒவ்வொரு மீனுக்கு தக்கன ரேட்.
அது என்ன மீன் அது?
இது பாலை மீன், இது சிறையா, இதுவும் நூறுரூபா.
நண்டு என்ன நண்டு சைஸ் வச்சிருக்கீங்க?
நண்டு இந்த பெரிய நண்டு இருக்கு, அந்த ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்.
ஏமா எறா ஒரு பிளேட் எப்படி ப்ளஸ் இருக்குமா இதுல?
நூற்றம்பது ரூபாண்ணா நண்டு.
ஒரு ரெண்டு நூற்றம்பதா? வெயிட் கணக்கெலாம் இல்லை.
ஆஹா,
இது இது என்ன மீன்?
அது சிறையா.
இது முள்ளு கம்மியா இருக்குமா இதுல?
எல்லாமே சென்ட்ரு முள்ளு தானா?
சென்டர் முள்ளு தான்.
இது இங்கே பொரிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ,
அது என்ன மீன் அது?
இதுதான்
ஏதுண்ணா அந்த மீனா?
இங்கே இங்கே
அது சாப்பாட்டுக்கு ஃப்ரீ.
சாப்பாடு ஃப்ரீயா? அது
ஆ,
ஒரு மீன் சாப்பாடு ஃப்ரீயா?
இறால் ஒரு பிளேட் இருக்கு.
முந்நூறுவா தாங்க.
இதில் போட வேணாம், ஆள் போட்டுக்கணும். நல்லா இருக்கும்.
இது கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுத்துருங்க.
மீனே பிடிக்காம இங்கே ஒருத்தர் மீனை முறைச்சி பார்த்துக்கிட்டு என்ன சாப்பிட போறீங்க?
எறா. எறாவா இருக்கா?
எறா சாப்பிடுவோம்.
சரி,
சாம்பார் சாதம்.
அதுவும் நீ நம்ம ஆளு சும்மாவே வேர்த்து ஊற்றுவான்.
இதுல ஒரு ஃபேனு கூட இல்லை.
ஸோ இதான் வந்து கடை, குளிச்சிருவான்.
ஏற்கனவே குளிச்சிட்டேன்.
இங்கே வந்து அந்த ரெண்டு ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மீனும் அண்ட் வந்து அண்ட் வந்து நண்டுலாம் வச்சுருக்காங்க. ஸோ நண்டு ரேட்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அண்ட் ரைஸும் வந்து இங்கே இருக்குது. கைஸ், நிறையா மீன் அண்ட் எறா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஆ வண்டை.
ஸோ கைஸ், அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இருடா, அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே கடம்பா, இதுதான் கடம்பா எப்படி இருக்குது?
பொட்டேட்டோடா அது? பொட்டேட்டோன்றான் பாருங்க.
எனக்கு கொத்து பரோட்டா.
ரிவ்யூ நான் அப்புறம் சொல்கிறேன். ஏன்டா vlogல இப்படி பண்றீங்க? கெவின் இங்கே கூட்டு
எடுத்துட்டியா? ஏய் கிழிச்சிடாத இலைய.
ஒரே டேஸ்ட் தான்டா இருக்கு எல்லாமே. ஓகே ஏய்
வேணாமா? ஏன்
ஒரு கண்டென்ட் எடுக்க விடுறீங்களா?
ஏன்டா
இதா திருப்பி வரேன்டா.
சரி
சப்ப மீன்
சுடலையாடா உனக்கு கையை வைக்க முடியல.
அங்கே இது சொன்ன வகவா சொல்லுங்க.
சொல்லு, அப்படியே ரிவ்யூ சொல்லுங்க.
என்ன அப்படியே வேக விட
உள்ள மசாலா இறங்கல.
மசாலா நல்லா இல்லையாண்ணே?
ஓகே, நல்லா இல்லை, தெரியலையா?
நல்லா இல்லையே.
ஓகே, மசாலா அதான் சொன்ன மாதிரி உள்ள டேஸ்ட்
நல்லா இல்லை.
ஆமா, உள்ள ஒண்ணுமே தெரியல.
உள்ள நார்மல் மீனை வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
மேல பொடி மசாலா, உங்க ஸ்பெஷல் பொடி வீட்டுல அரைச்ச பொருள்
மசாலா நல்லா இருக்கு, ஆனால் நல்லா கொஞ்சம் உள்ள இறங்கினா நல்லா இருந்திருக்கும்.
ஏய் ஸ்பெஷல் பாபு ஆ பிச்சு பிச்சு ஏறி எடுத்துட்டாதீங்க.
ப்ளீஸ் நான்
வேணாம்டா.
ஐயோ மீனே பிச்சு கைமா பண்ணிட்டாங்க. இதுதான் பாம்ஃப்ரெட் மீன்.
பாம்ஃப்ரெட்
பாம்ஃப்ரெட் மீன்
ஏய் பிளஸன் ஏன்னா அப்படி ஏன்டா
இது வந்து கொஞ்சம் சுமார் தான். அங்கே ஏதோ சண்டை நடக்குது.
அப்படியே கார் பண்ணிட்டு
அந்த ஆண்டு ஒரு இலைய கூட
பிச்சி கொடுப்பான், பிச்சி சாப்பிட்டு இருக்கான். அந்த ஃபைட்டை இன்ட்ரோவா ஸ்லோ மோஷன் போட்டு பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு மீன் கடையில் நடந்தது என்ன தெரியுமா?
ஏய் ராபி, ராபி, இதை கொஞ்சம் கிளியர் பண்ணு. நாலு மீன் வந்துட்டு இல்ல இன்னொரு இலையில வச்சிடலாமா?
சூப்பர் அங்கிள், அதை எடுத்துட்டு வாங்க. வாங்க வாங்க.
ஏய் எங்கடா வைக்கிறது?
ஏ எல்லாம் எல்லாம் எடுத்துருவாங்க.
டேய் இந்த பாம்ஃப்ரெட் வேணாம்டா.
அப்ப கிளம்பிட்டாங்க.
அவ்வளவுதான் தாங்கும்.
ஆக்சுவலி பிரான்
Okay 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 okay, done done done.
தான் வேணும்.
அது
மண்டை
நீங்க சாப்பிடுங்க.
ம் ம் ஜூஸியாக இருக்கும்.
இன்னொன்று போட்டுக்கோமா.
ஒரு மண்டை எடுத்து கடுத்து பாரு.
மண்டை கண்ணு கூட சாப்பிடுவாங்க தெரியுமா ராமி அண்ணா?
நல்லா இருக்கும்.
இல்லைன்னா ஆச்சரியம் இருக்கு.
ஏய் கண்ணு நல்லா இருக்கும்.
இதில் நிறைய மீன் முள்ளா இருக்கு.
ஏன்
ஸோ கைஸ் அங்கேருந்து நம்ம லஞ்சை முடிச்சாச்சு. ஸோ லஞ்சை முடிச்சுட்டு ஆப்போசிட்டில் வந்து தான் அப்துல் கலாம் மெமோரியல் பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் கேமரா அலோடு இல்லை, நீங்கள் வந்து சும்மா தான் போய் பார்க்கணும். அண்டு நடந்து வந்தீங்கன்னா இங்கே லாக்கர் ரூம்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபோன் அண்ட் லாக்கர்லாம் நீங்கள் அங்கே வைக்கலாம். ஸோ நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன், ஆனால் அதை வந்து கேமராவில் தான் காட்ட முடியாது. ஸோ கைஸ் இப்போ தான் வந்து அப்துல் கலாமோட மெமோரியல் பிளேஸுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு ஃபோன் எதுவுமே அலோட் கிடையாது. அண்ட் நீங்கள் இப்போ என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஸ்லிப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அண்ட் வெறும் காலில் தான் போகணும். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அவர் வாங்கின அவார்ட்ஸ்லேருந்து அவர் வாங்கின சர்டிஃபிகேட், தென் அவரோட அவரோட உருவத்தையே வந்து வேக்ஸால் ஸ்டாச்சுவாக பண்ணி நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டி போய் பார்க்கலாம். என்ட்ரி வந்து உங்களுக்கு வந்து டோட்டலாகவே ஃப்ரீ தான். ஸோ வந்து அப்துல் கலாமோட மெமோரியல் பிளேஸ் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். ஸோ எந்த சார்ஜஸும் கிடையாது. ஸோ போயிட்டு நம்ம அப்படியே ஒரு பெரிய பிளேஸ் அது உள்ள அண்ட் ஃப்ளவர்ஸ் அண்ட் பிளான்ட்ஸ்லாம் வச்சு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ அடுத்ததான் நாங்கள் வந்து பாம்பன் பிரிட்ஜ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போய் என்ன நடக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் மறக்காமல் பாருங்கள்.
ஸோ கைஸ் ஃபைனலாக வந்து அங்கேருந்து பாம்பன் பிரிட்ஜும் வந்துட்டோம். ஸோ இதான். ஸோ பாம்பன் பிரிட்ஜ் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பிரிட்ஜ். ஸோ கடலுக்கு நடுவில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கடல் நடுவில் ஒரு பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. ஸோ உங்கள் வியூ இப்படி தான் இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் சி, அந்த சைடு வந்து உங்களுக்கு ரயில்வே ட்ராக் கூட இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க, ஒரே டிராஃபிக்காக இருக்குது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ட்ரெயின் போயிட்டுருக்கு, இப்போ போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக Pamban bridge. So guys photo எடுக்கிற பேரில் பெரிய டிராஃபிக்கே உண்டு பண்ணுறாங்க.
இப்படியே ஃப்ரேமை நம்ம மட்டும் திருப்பணும்.
முன்னாடி இடாத.
அங்க அங்க சன்னை பாருங்க, எல்லாரும் சன்னை பாருங்க.
நான் தான் சன். ஸோ கைஸ் உண்மையிலே உண்மையிலே பார்க் பண்ணி ஒரு பெரிய டிராஃபிக்கை உண்டு பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாக நம்ம பாய்ஸும் ஃபேமிலி கார்ஸ் தான். ஸோ கைஸ் நேற்று வந்து dhanuskodi யை வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ அங்கேருந்து ரிட்டர்ன் ஃபோர் ஹவர்ஸ் வந்து டேரெக்டாக நம்ம வந்து சிவகாசி வந்திருக்கோம். ஸோ இது வந்து சிவகாசியில் பெல் ஹோட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே தான் நைட்டு ஸ்டே பண்ணோம். ஸோ ஸ்டே பண்ணிவிட்டு எல்லாம் செம்ம டயர்டில் போய் படுத்துட்டோம். அந்த டே முடிச்சு. ஸோ செகண்ட் டே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ தான் இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தென் ஸ்விம்மிங் நிறையா பிளான் இருக்குது. அது எல்லாத்தையும் மறக்காமல் பாருங்கள். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன தராங்க அப்படி எல்லாத்தையும் நான் இது வந்து இந்த விலாகில் காட்டுறேன்.